ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
119வது பாட்டு. வரிக்கல்லையின் நிகரான விழி கடையின் இளையோர் மயக்கீடு மடவார்கள் மயலகாலே.
வரிக்கலையின் நிகரான விழிக்கடையின் இளையோர் மயக்கீடு மடவார்கள் மயலாலே.
மதி குழறி உளகாசு அவர் குதவி மிடியாகி வயிற்றிலேறி மிக மூலக நாயாலே.
மதி குழறு உலகாசு அவர் குதவி மிடியாகி வயிற்றிலேறி மிக மூல அதனாலே.
ஒரு தருடன் உறவாகி ஒரு தத்தோடும் பகையாகி ஒரு தர்தமை மிக நாடி அவரோடே.
ஒரு தருடன் உறவாகி ஒரு தரோடு பகையாகி ஒரு தர்தமை மிக நாடி அவரோடே.
உனக்கையிடு படுப்பா என்ன குலது கழல் பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே.
உனக்கையிடு படுபாவி என குலது கடல் பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. தருணகிரிநாதர் உரைத்த தமிழ் எனும் மாலை மிகுத்த பதமுடனோத மகிழ்வோனே. தமண கருவேர ஒரு கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ் பாடு புலவோனே.
செருக்கியிடு
பொரு சூர
குலத்தை
அடியறமோது திருக்கையினில் வடிவேறு
விடையோனே
குலம் ஒரு நீல அழகான திருத்தணிகை மலை மேல் பெருமாளே.
உனக்க
கையிடு படு பாவி என குலது கடல் பாட முயற்சி பெரு குணசீலம் அருள்வாயே. திருத்தணிகை மலை மேல் பெருமாளே.
வரிக்கலையின் நிகரான திருத்தணிகை திருப்புகழ். வரி கலையினிகரான விழி கடையில் இளைஞோரை மயக்கியிடு மடவார்கள் மயலாலே. வரி உயர்ச்சி அல்லது நீளம் கோடு கொண்டுள்ள மானுக்கு ஒப்பான கடைக்கண்ணால் இளைஞரை மயக்கும் பொதுமதர்களின் மீதுள்ள மோகத்தாலே மதி குளறி உள காசும் அவர்க்கு உதவி மிடியாகி வயிற்றிலெறி மிக மூள அதனாலே. எனது அறிவு குழப்பமடைந்து உள்ள காசும் பொருளும் அம்மாதர்களுக்கே கொடுத்து அதனால் வறுமையடைந்து வயிற்றில் நெருப்பு மிகவும் மூண்டு எழ அந்த காரணத்தினால் ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தருடு பகையாகி ஒருத்தர் தமை மிக நாடி அவரோடே ஒருத்தருடன் நட்பு பூண்டும் ஒருத்தருடன் பகைமை பூண்டும் ஒருத்தரை மிகவும் விரும்பித் தேடியும் இப்படி பட்டவர்களிடத்தே ஊடாடி உன கையீடு படுபாவி எனக்கு உனது கழல்பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. உண்ண வேண்டி கையை நீட்டுகின்ற பெரும் பாவியாகிய எனக்கு உன்னுடைய திருவடியை பாடும்படியான சிறந்த குண தூய்மையை தந்தருளுவாயாக. விரித்த அருணகிரிநாதன் உரைத்த தமிழென்னும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே. விரிவாக அருணகிரிநாதன் பாடியுள்ள திருப்புகழ் என்னும் தமிழ் மாலையை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்பவனே. வெடித்து அமணர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ்ப்பாடு புலவோனே. பொறாமையாலும் அவமானத்தாலும் துடித்து சமணர்கள் கழுவிலேறவும் ஒப்பற்ற மங்கையர்க்கரசியின் கணவன் கூன்பாண்டியன் என்னும் நெடுமாறன் திருநீரிடும் வழிக்கு மீண்டு வரவும் சமண சார்பினின்றும் நீங்கி உய்யவும் வழி செய்த ஒப்பற்ற தமிழ் பாடல்களைப் பாடின புலவனே. செருக்கியிடு பொறு சூரர் குலத்தை அடி அறமோது திருக்கையினில் வடிவேலை உடையோனே. ஆணவத்துடன் போர் செய்த சூரர்களின் அசுரர்களின் குலத்தை அடியோடு அற்றுப்போக மோதி தாக்கின திருக்கை வடிவேலை உடையவனே.
திருக்குலவும் ஒரு நீல மலர்ச்சுளையில் அழகான திருத்தணிகை மலைமேவு பெருமாளே, அழகு விளங்கும் ஒப்பற்ற நீலோற்பல மலர் சுனையை கொண்டதாக அழகு அமைந்த திருத்தணிகை மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உயர்ச்சி பெறு குணசீலம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.